of Thug life and inikwanaro is inpatanadiene inikira because if because maala tag life for the promotion event we will have constant support ila step of the way so adukir tag life team sarva thank you and we have all been waiting for june 5th the release date maliki it's finally june 5th malikwanaro we excited our go to see and hear what you guys think of tag life சோ இந்த இந்த படம் எனக்கு ஒரு முக்கியமான படம் ஏன்னா தான் எனக்கு மணி சாரோடயும் கமல் நான் வந்து முதல் சாரோடயும் அறிமுகம் ஆகிறேன் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ணும்போது அதுல ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா நானும் அதுல வந்து எனக்கு மிக நெகிழ்ச்சியான ஒரு ஒரு விஷயம் அது இல்லாமலேயே இந்த படம் வந்து இந்த மேடைக்காக சொல்லலை மரபுக்காக சொல்லலை தமிழ் சினிமாவில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்க போகுது ஏன்னா மணி சார் அறியப்படுறது வந்து நாயகன் படத்தினால அது வெற்றிகரமான படம் என்பதை விட ஒரு கல்ட்டு ஃபில்மாக இருந்துச்சு இன்னைய வரைக்கும் இருக்கிற நியூ ஜென்ரேஷன் ஆஃப் டைரக்டர்ஸ் தே வாண்டட் டு மேட்ச் நாயகன் என்ற மாதிரி ஒரு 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 தர நிலையை வந்து கொண்டு வந்து வச்சது நாயகன் என்ற படம் அதே மாதிரி கமல் சார் அவருடைய நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேணாம் பல பரிமாணங்கள் அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து அவர் தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க ரஹ்மான் சார் ஆஸ்கர் ஆஸ்கர்ன்ற இந்தியாவில் இருக்க பல சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது ரெண்டு ஆஸ்கர் வாங்கிட்டு வந்தாரு ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்னா அதுல பெரிய மன அழுத்தம் அவங்களுக்கே இருக்கு போட்டின்றது அவங்களுக்கு வந்து வேற ஒரு டேட்டர் கிடையாது அவங்களுக்கு போட்டி அவங்களே ஏன்னா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவனை ஏற்கனவே நிரூபிச்சிட்டாங்க அதை விட பெருசா இருக்கணும்ன்றதுக்காக இந்த படத்தை வந்து அவங்க பண்ணிருக்காங்க இந்த படத்துல நாங்க எல்லாருமே பாரபட்சம் எல்லா நடிகர்களும் முக்கியமாக நடிகர்கள் தொழில்நுட்ப வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போற மாதிரி எங்களுக்கு தெரியல தெவாஸ் ஒன் வாம் தெவாஸ் ஒன் ஏன்னோ ஒரு பெரிய ஸ்டாரு பெரிய டைரக்டர்ன்ற ஒரு தோரணியே இல்லை அப்படின் வந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு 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 எந்த ஒரு மேல் ஏற்றம் தாழ்வு இல்லாமல் நாங்கள் ஒர்க் பண்ணோம் அது சின்னவங்க சின்ன நடிகராக இருக்கட்டும் பெரிய நடிகராக இருக்கட்டும் அசோக்காக இருக்கட்டும் பக்ஸாக இருக்கட்டும் ஸோ வி ஹேட் அ ஒண்டர்ஃபுல் டைம் இட் வாஸ் அ லேர்னிங் ப்ராசஸ் ஸோ உங்கள் உங்களை போலவே நான் வந்து ஒரு குழந்தை மாதிரி இந்த படத்துக்காக காத்துட்டுருக்கேன் நான் பல படங்கள் நடித்தாச்சு எழுநூறு படங்கள் நடித்தாச்சு நான் இப்போதான் அர்ஜுன் கிட்ட சொன்னேன் என்னடா அது போருக்கு போகிற மாதிரி இருக்கு அப்படின்னேன் ஸோ ஐ ஆம் என்ஜாயிங் த ஃபீலிங் ஐ திங்க் You will all enjoy this film and definitely it's going to be a, a film which will bring pride to Indian cinema. Thank you. Thank you, sir. Me Sonamari the inner child and all of us is excited as well for the film. Arthur I'd like to request Ashok Salvinavaghai to say a few words. Um, என்னோட கனவு வந்து மணி சார் பாடத்தில் நடிக்கணும் கமல் சாரோட நடிக்கணும் இதெல்லாம் தான் இதெல்லாம் ஒரே பாடத்தில் நடிக்க நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு யூகி சேது சார் இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தாரு பேபி ஆஃப் த டீம்னு அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன் ஏகப்பட்ட தருணங்கள் கத்துக்கிறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா வேலை பார்க்கறதுக்கும் ராஜு சார் சொன்ன மாதிரி அண்ட் ஏகப்பட்ட லெஜன்ஸோட ஒரே பாடத்தில் எனக்கு சான்ஸ் கிடைச்சது அண்ட் ஜஸ்ட் கமல் சார் மணி சார் ரவி கிருஷ்ணன் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளவு பேரு பாக்குறதுக்கு தனித்தனியா பார்த்துருக்கோம் தெரியுது எல்லாருக்கும் பசிக்குதுன்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்றதா இல்லை நாளைக்கு ரிலீஸ் படம் கான்பிடென்டா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் இந்த படம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையின ஒன்று ஈர நான் வேண்டிக்கிறேன் ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க கமல் சார் வந்து ஆக்சனா இருக்கட்டும் பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும் பின்னி கடல் எடுத்திருக்காரு எல்லாருமே அவங்க உங்களோட ஒர்க் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க சோ எங்கள் டீம் சார்பாக நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணுறீங்க நம்புகிறோம் தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி பிடித்து இந்த மேடை வரை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது அது மறுக்க முடியாத உண்மை நீங்க எப்ப வேணா இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கலாய்ப்புடன் யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது வழக்கமா பாப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அத உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எங்களுக்கு எனக்கு இது என்னுடைய யூனிட் பார்க்கும்போது முகதாட்சங்கம் கருதி நல்லா இல்லைங்கிறது நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத கை தேட்டர் ரசிகர் மாதிரி கை தட்டி விசில்லாமா அடிக்க முடியும் அதனால இப்போ நல்லா சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன்ட் பீப்புள் இதில் இங்கே வந்து கற்றுக்கலான்னு வந்தோம் சார்ங்கிறவங்க யாருமே கிடையாது கற்றுக்கிட்டு வந்தவங்க தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்க முகத்தில் பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று அது யூனிட்டுக்கே தொற்றிக்கு செய்யுது அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்றது தான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம்னு பேசுறதை விட ஒரு க்ளோஸ் அப்பு அது சிந்து சார் இருக்கட்டும் இல்லை ஒரு சின்ன பையன்தான் இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்படம் ஒரு மன்தான் இருக்கும் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதுல நீங்க பாருங்க காரை புரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுன்றது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை அதை செய்ய முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் புரட்டி போடுறதுதான் பெரிய விஷயம் கொஞ்சமாவது நகத்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதுல இதுல எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் சீன்ஸ்ல நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிம்ஸ் தான் ட்ரெயினில் வேகமாக போகும்போது சீனரி தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷன்ல நின்று எல்லாரையும் வண்டியில ஏத்திட்டு வந்தவங்க எத்தனை பேர் வைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷ்னல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாகவே வெளிநாட்டிலிருந்து வந்து வேலை செஞ்சவங்க இருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காரனை பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்கிறது என்னுடைய தலைமையான கருத்து உதாரணம் மணிரத்னம் சார் பத்தி சொல்ற வேண்டாம் மணிரத்னம் பிலிம் அப்படின்னு போட்டுக்கொள்வது போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இது இட்ஸ் அ மணிரத்னம் பிலிம் இவர்களை போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகன் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாக சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க அந்த மாதிரி ஸோ அவர் கூட வேலை செய்கிறது எனக்கு குதூகலமாக இருந்தது என்பது தான் உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கும்போது தெரியும் அந்த எங்கள் செட்டில் இருந்து எங்களை பார்த்தவங்களுக்கும் அது புரியும் இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ட்ரெய்லர்லயே தூக்கிட்டாங்க மணியம் அப்படின்னு சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹிட் பண்ணிட்டாங்க அதை அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாபகம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் இந்நேரம் அமெரிக்காவில் படம் எடுத்துட்டு இருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகம் அதனுடைய சினிமாடோகிராஃபர் அவர் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தேன் என்ற பெருமை அது பாதியில் விட்டோங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் இருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட்டோகிராஹ சினிமாட்டோகிராஃபராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் எங்களுக்காக அது தெரியும் படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விட்டுவிடுகிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்கணும் நானும் சினிமா விமர்சகன் தான் நானும் சினிமா ரசிகன்தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி எண்ணமுடையவர்களுடன் பேசிக்கணும் நாங்கள் நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணிஷாராகட்டும் நடுவில் போய் பேச டேங்கு இருக்காது அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலேயும் கீழையும் பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அலஞ்சிட்டு அங்கே அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுகிறது கூட அரட்டையாக இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கும் வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பற்றியாக இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கணும் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஐமையே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷ்னல்ங்கிற அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை மணிரத்னம் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்துருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணிருக்காரு ஒரு ஐம்பது படம் பண்ணியிருப்பாரு அந்த பையன்ங்கிற மாதிரி பண்ணிருக்காரு அதுக்கு நெயமாவே நூறு இரநூறு படம் பண்ணவங்கெல்லாம் சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணியிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக சார் கூட பண்ணுங்கிற சந்தோஷத்துக்காகத்தான் பாதி பேர் வந்தாங்க சம்பளம் ரெண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறத நான் தான் சொல்றேன் நாம பையாபுரி மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் நாங்க கண்டெடுத்த அவர் அவர் அவரு ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்த போது நாங்க கண்டெடுத்து இவர் அப்படின்னு பார்த்து கூப்பிட்டது அவரு இன்னைக்கு அவர் எங்க கூட பயணம் உக்காரணும் சீட்டு கிடைச்சாச்சு உக்காந்துடணும் அது ரொம்ப கஷ்டம் அந்த நிலையில இருந்து வந்து அவருக்கு தான் தெரியும் இன்னைக்கு இங்க ஜோஜோ இல்ல இப்ப இந்த முன் வரிசையில் அமர்ந்திருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமையா இருக்கு நீங்க படம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் பேசுறேன் ஏன்னா இப்ப பேசும்போது அவர்கள் பேரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும் அவர்கள் திறமையையும் பத்தி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் சார்